போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தண்ணீரில் மிதக்கும் வண்ணக்கோலம் போட்டு தமிழ் எழுத்தில் பொங்கல் வாழ்த்து எழுதி அசத்திய அரசு பள்ளி மாணவிகளை ஆசிரியர்களும் சக மாணவ மாணவிகளும் பாராட்டி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி சுரேஷ் சுதா அழகன் நினைவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழா கொண்டாட்டத்தின் போது தண்ணீரில் கோலம் போட்டும் தமிழி எழுத்துகளில் பொங்கல் வாழ்த்து எழுதியும் மாணவிகள் அசத்தினர். பள்ளியில் நடந்த பொங்கல் திருவிழா கொண்டாட்டத்தின் போது மாணவிகள் பொங்கல் தொடர்பான கோலங்களை பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகளின் முன்பு போட்டனர். இதில் 6ஆம் வகுப்பு மாணவிகள் தண்ணீரில் வரைந்த கோலமும் பழமையான தமிழி எழுத்து வாழ்த்தும் அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஒரு பெரிய தாம்பாளத்தில் மணல் பரப்பி அதன் மேல் கோலம் வரைந்து மெழுகை சிறு சிறு துகள்களாக செதுக்கி அதன் மேல் பரப்பி பின்பு தாம்பாள தட்டை சூடுபடுத்தினர். இப்பொழுது மேலே உள்ள மெழுகு உருகி ஒரு படலம் உருவாகி இருக்கும். அதன் மீது தண்ணீரை ஊற்றிய போது கோலம் தண்ணீரில் மிதப்பது போல தோற்றமளித்தது. பள்ளி மாணவ மாணவிகள் இதை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். இடைநிலை ஆசிரியர் தமயந்தியின் மேற்பார்வையில் மாணவிகள் சுபாஸ்ரீ, செல்வபிரீத்தி, தனுஸ்ரீ, விஷாலினி ஆகியோர் இந்த கோலத்தை செய்து அசத்தி காட்டினர். பள்ளியின் தொன்மை பாதுகாப்பு மன்ற செயலர் ராஜகுரு ஒவ்வொரு ஆண்டும் 25 மாணவர்களுக்கு தமிழி கல்வெட்டு எழுத்துகள் பயிற்சி கொடுத்து வருகிறார். இந்த கல்வியாண்டில் இந்த பயிற்சி பெற்ற 9ஆம் வகுப்பு மாணவிகள் பெரிய பொங்கல் கோலம் வரைந்து அதன் நடுவில் பொங்கல் வாழ்த்து எனவும் கோலத்தின் கீழே இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்து எனவும் பழமையான தமிழ் எழுத்துகளில் எழுதி அசத்தினர். மாணவிகளை தலைமையாசிரியர் மகேந்திரன் கண்ணன் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.